வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் Modi வித்தையின் முடிவு என்ன? மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் தீஸ்தா செதல்வாத் மற்றும் இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் மருதையன் ஆகியோர் பங்கேற்கும் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் ஏ கே அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஒரு பெரிய செய்தி ஒன்று வெளியாகின்றது. அதாவது எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை வந்து பிரேக் பண்ண சொன்னா நாங்க வந்து நாட்டை விட்டு வெளியேற தவிர வேற வழி இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் வந்து நீதிமன்றத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம்? ஏன் அப்படி வாட்ஸ்அப் சொல்லுது?
எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன்னா என்னன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன்.
ம்.
அந்த மெசேஜ் இடையில ஒரு சர்வர் இருக்கும். அந்த சர்வருக்கு போயிட்டு அந்த சர்வர்லேருந்து உங்கள் உங்கள் டிவைஸுக்கு அந்த மெசேஜ் வரும்.
ம்.
இப்போ இடையில அந்த சர்வருக்கு போகுது இல்லை, அந்த இடத்துல இந்த ஹாய்னு சொல்ல சொல்லி நான் அனுப்பின மெசேஜ் அங்கே வேற ஒரு கேரக்டராக அங்கே சேவ் ஆயிருக்கும்.
ம்.
ஜிஹெச் இசட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு கோட், அந்த கோடில் சேவ் ஆயிருக்கும்.
ம். ம்.
திரும்ப அந்த சர்வர்லேருந்து உங்களுக்கு வரும்போது அந்த ஹாய் அப்படிங்கிற மாதிரி டிஸ்பிளே ஆகும்.
ம்.
இதுதான் என்கிரிப்ஷன். அங்கேருந்து உங்களுக்கு வரும்போது டிகிரிப்ஷன்.
ஓகே.
இந்த என்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எங்கே நடக்கும்னா என்னோட டிவைஸ்லேயே நடக்கும். நான் ஹாய்ன்னு அனுப்புன உடனே அது என்கிரிப்ட் ஆகிடும்.
ம்.
என்கிரிப்ட்னா அது வேற ஒரு கோடாக அது மாறிடும்.
ம். ம்.
அது போய் அங்கே சேவ் ஆயிருக்கும் சர்வரில். திரும்ப உங்களுக்கு வரும்போது உங்கள் டிவைஸுக்கு வந்ததுக்கு பிறகு அது டிகிரிப்ட் ஆகும், ஹாய்னு உங்களுக்கு காட்டும்.
ஓகே.
இப்போ என்னோட நான் என்ன மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படிங்கிறத வேற யாராவது பார்க்க முடியுமான்னா இந்த encryption, end to end encryption அப்படிங்கிற இந்த மெத்தட்ல ஒரு மெசேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அதை கண்டுபிடிக்க முடியாது, என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது.
ம்.
இதுவே இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிற இந்த சிஸ்டம் இல்லை அப்படின்னா நான் அனுப்புறது ஹாய்ங்கிறது அந்த சர்வருக்கும் ஹாய்ன்னு தான் போய் சேவ் ஆயிருக்கும்.
சிஸ்டம்.
அந்த சர்வர்லேருந்து உங்களுக்கு வரும்போது ஹாய்ங்கிறது தான் சேவ் ஆயிருக்கும்.
ஓ ஓ ஓகே.
இப்போ எங்கே வேணாலும் இந்த மெசேஜை யாருக்கிட்டேருந்து யாரு அனுப்பியிருக்காங்க, என்ன அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த சர்வர்லேருந்து எடுக்க முடியும்.
ம். என்ன மெசேஜ்?
இந்த சர்வருக்கு அனுப்புகிற மெசேஜை வேற யாராவது ஒரு ஹேக்கர் எடுக்க முடியும்னா அதையும் பண்ண முடியும் இந்த என்கிரிப்ஷன் இல்லைன்னா.
ம்.
இதுக்கு தான் அந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிற அந்த டெக்னாலஜியை வாட்ஸ்அப் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இந்த எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இருக்கிறதுனால யார் ஒரிஜினல் மெசேஜை அனுப்புனாங்க அப்படிங்கிறது தெரியல.
ம். ம். ம்.
இப்போ கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு தீவிரவாத தாக்குதல் சம்பந்தமான ஒரு மெசேஜ் இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபேக் நியூஸ் யாரோ ஒரு ஆள் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள கண்டுபிடிக்க முடியல, எங்கிருந்து இந்த மெசேஜ் ஆரிஜினேட் ஆயிடுச்சு, அதாவது முதல் மெசேஜை யார் அனுப்புனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல.
ம்.
அதனால இதை டீக்ரிப்ட் பண்றதுக்கான சட்டத்தை வந்து ஐடி ரூல்ல ரூல் நம்பர் ஃபோர்ல வச்சிருக்காங்க கவர்மெண்ட்.
ம். ம். ம்.
இப்போ இந்த டீக்ரிப்ஷன் அப்படிங்கிற இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை எதிர்த்து தான் வாட்ஸ்அப் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து பிரைவசியை பாதிக்கும், தனிநபர் எங்களை எங்களோட ப்ராடக்டை நம்பி எங்களோட மெசேஞ்சரை இவங்க பயன்படுத்துறாங்க, அந்த பர்டிகுலர் நபரோட டேட்டா, அவர் என்ன அனுப்புறாரு அப்படிங்கிற டேட்டாவை நடுவில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் அரசு நிறுவனம், அவங்க வந்து ஏதோ ஒரு சிபிஐயா இருக்கலாம், ஏதோ ஒரு நிறுவனம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி விசாரணை நிறுவனம் வந்து கேட்கும் போது டிகிரிப்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அது எங்க ப்ராடக்டை நம்பின அந்த யூசரை அவங்களோட பிரைவசியை பாதிக்கும் அப்படிங்கிறது தான் வாட்ஸ்அப்போட வாதம்.
ம். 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 ம்.
கவர்மெண்ட் என்ன வாதம் வைக்குதுன்னா, தீவிரவாதம் தொடர்பான மெசேஜ்களை பரப்புறாங்க, அந்த மாதிரியான மெசேஜ் எதுவும் வந்துச்சுன்னா அதை நாங்கள் கண்டுபிடிக்கணும்னா நாங்கள் என்ன பண்றது, எங்களுக்கு வேற வழி இல்லையே, இந்த மாதிரியான டெக்னாலஜி மூலியமா தானே இப்போ இந்த காலகட்டத்தில் மெசேஜ் பரப்பப்படுது, அதை நாங்கள் தடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிற நோக்கத்தோட கவர்மெண்ட்டு இந்த வாதத்தை வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
கோர்ட்டில் கேட்குறாங்க, ஜட்ஜும் கேட்குறாரு, இது மாதிரி வேற எங்கேயாவது எந்த நாட்டிலையாவது இந்த மாதிரியான ஒரு கேஸ் நடக்குதா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி டிகிரிப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வேற எங்கேயாவது சொல்லியிருக்கா அப்படிங்கிறத ஜட்ஜு கேட்குறாரு.
ம். ம்.
வாட்ஸ்அப் சார்பாக வாதாடக்கூடிய அந்த வழக்கறிஞர் சொல்றாரு, உலகத்துல எந்த நாடும் இந்த மாதிரி கேட்கல, யூசரோட பிரைவசியை எல்லா நாடுகளும் மதிக்குது, இந்தியா தான் இந்த மாதிரி கேட்குது அப்படின்னு அவர் பதிலும் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நேற்று நடந்த அந்த விசாரணையின் போதே இது நடந்திருக்கு.
ரைட். ஆனா என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, தேச நலன் தானே, தேச நலனுக்கான இப்படி டீகிரிப்ட் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதுக்கு என்ன சொல்றது?
ம்
இப்ப பிரைவசி பார்க்கணுமா இல்ல தேச நலனை பார்க்கணுமா?
தேச நலன் முக்கியம்தான், ரைட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல pulwama தாக்குதல் நடந்துச்சு.
ம்.
அடுத்த கொஞ்ச நாள்ல balakotல இந்திய விமானப்படை வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு பாகிஸ்தான்ல. ரெண்டாயிரம் பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தாக்குதல் நடக்குது. அதுல இருந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிரபல பத்திரிகையாளர் இருக்கார் இல்லையா, arnab goswami, அவர் வந்து பார்க்கோட சிஇஓ கூட ஒரு சேட் பண்றாரு, something big will happen அப்படிங்கிறத அவருக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாரு.
ம். ம். okay ம்.
அந்த மெசேஜ் வந்து அந்த வாட்ஸ்அப் சேட்ஸ் வந்து லீக் ஆயிருந்துச்சு.
ம். ம்.
தேச நலன் சார்ந்த ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடியே அந்த சம்பவம் நடப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே இந்த அர்னாப் கோஸ்வாமிங்கிற ஒரு பத்திரிகையாளருக்கு தெரிஞ்சிருக்குன்னா தேச பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியும்.
ம். ம்.
அந்த அர்னாப் கோஸ்வாமி மேல என்கிரிப்ட் பண்ணாத அந்த சேட் இருக்கு இல்லையா, அந்த சேட்டு கிடைச்சதுல கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணாங்க?
ரைட். ம்.
இந்த என்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாத அந்த சேட்டை கூட எடுத்து அவர் மீது முழுமையான விசாரணையை நடத்த முடியாத இந்த கவர்மெண்டால என்கிரிப்ட் பண்ணி டீக்ரிப்ட் பண்ணி வரக்கூடிய மெசேஜை எடுத்து இப்படி என்ன தேச பாதுகாப்புக்காக நீங்க வந்து ஆக்ஷன் எடுக்க போறீங்க அப்படிங்கிறது தான் அடிப்படையான கேள்வி.
இப்போ அந்த ஐடி ரூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? அது வந்து வாட்ஸ்அப் மட்டும் தான் பாதிக்குதா இல்ல மத்த டெலிகிராம், சிக்னல் போன்ற மத்த மெசஞ்சர் ஆப்புகளும் பாதிக்குதா?
அந்த ரூல் நம்பர் ஃபோர் அதுல இருக்கிறத பத்தி தான் நேற்று இந்த இந்த வழக்கு வழக்கோட வழக்கோட அடிப்படையே வந்து அந்த ரூல் நம்பர் ஃபோர் தான்.
ம்.
அவங்க என்ன அந்த ரூல் நம்பர் ஃபோர்ல என்ன இருக்குன்னா, ரூல் நம்பர் ஃபோர்ல டூன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இந்த வாட்ஸ்அப் மாதிரியான மெசேஜிங் ஆப் மூலயமா அனுப்பப்படக்கூடிய இந்த மெசேஜஸை டீக்ரிப்ட் பண்றதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம்.
இவங்க அதை டீக்ரிப்ட் பண்ணி படிக்கணுங்கிறது தான் அந்த ரூல்ல மென்ஷன் ஆயிருக்கிறது.
ம்.
கவர்மெண்ட் அத்தாரிட்டி கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்கள் டீக்ரிப்ட் பண்ணி கொடுக்கணும். அந்த ரூலை எதிர்த்து தான் வாட்ஸ்அப் கேஸ் போட்டிருக்கு. வாட்ஸ்அப்ல என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் அப்படிங்கிற இந்த மெத்தட் இருக்கு. இதை எந்தெந்த நிறுவனங்கள்லாம் இந்த என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷனை பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு இந்த ரூலால பிரச்சனை இருக்கு. இப்போ என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷனை பத்தி இந்த என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் எதுவுமே இல்லை, ஒரு சாதாரண ஒரு மெசேஜிங் ஆப்பாக இருக்குன்னா அவங்க போய் பர்மிஷன் கேட்க வேண்டிய தேவை இருக்காது. அதை வந்து கவர்மெண்ட்டே எடுக்க முடிஞ்சாலும் எடுத்துரும் வித் அவங்களோட பர்மிஷன் கூட. அவங்களும் வந்து அதை பெருசாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறதும் கிடையாது. அந்த நிறுவனங்களும் என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் பண்ணாத நிறுவனங்கள் கவர்மெண்ட் கொடுத்தா டேட்டாவை கொடுக்க தான் போகுது. வாட்ஸ்அப் இந்த கேஸில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்கன்னா, ஏன்னா உலகம் முழுக்க இந்த மெசேஞ்சரை பயன்படுத்தக்கூடிய நம்பகமான பயனாளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த நம்பிக்கையை காத்தணும் காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட தான் வாட்ஸ்அப் வந்து இதை இந்த கேஸை வந்து வாதாடுறாங்க. அதாவது இது எல்லா மெசஞ்சரையும் பாதிக்கும். எண்டு டு எண்டு என்கிரிப்ஷன் இருக்கிற வாட்ஸ்அப்பை நேரடியாக பாதிக்குது.
இப்போ அந்த விவாதத்தை பார்க்கும்போது கவர்மெண்ட்டுமே இதுல தீவிரமா தான் இருக்கிறதா தெரியுது. அப்படி ஒருவேளை நாங்க இதை விட்டு விட்டே கொடுக்க மாட்டோம், நீங்க வெளியே போனா வெளியே போய்க்காங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வாட்ஸ்அப் வந்து இந்தியா விட்டு வெளியேறுது, அப்போ எந்த மாதிரியான தாக்கத்தை நம்ம இந்தியா எதிர்கொள்வோம், பயனாளர்கள் எதிர்கொள்வாங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் வெளியில போறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம் ஏன்?
ஏன்னா வாட்ஸ்அப்புக்கான மிகப்பெரிய மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து இந்தியா. இந்தியாவில தான் அதிக பயனாளர்களை கொண்ட ஒரு நாடு வந்து இந்தியா. வாட்ஸ்அப் பயன்படுத்துகிற அதிக எண்ணிக்கையுடைய பாப்புலேஷன் இருக்கிற நாடு இந்தியா. ஏற்கனவே சைனாவில் வாட்ஸ்அப் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவங்க தனியா ஒன்று வச்சிருக்காங்க,
அவங்க தனியா இருக்கு. வாட்ஸ்அப் இருக்காங்கிறது தெரியல, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அது பேன் பண்ணிருக்கிறதா தான் நினைக்கிறேன். அப்போ இந்தியா தான் அதிக பாப்புலேஷன்ல வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறாங்க. இப்போ எந்த ரூல் போட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தான் வாட்ஸ்அப் இருக்கு. ஒன்று, அதை எப்படியாவது சுற்றி வளைச்சாவது அதை ஏற்றுக்கக்கூடிய இடத்துக்கு தான் அவங்க வருவாங்க. அதை நோக்கி தான் அவங்க நகருவாங்க. விட்டுட்டு போற அளவுக்குலாம் சும்மா இது கோர்ட்ல வாதாடலாமே தவிர ரியாலிட்டியில அப்படி ஒன்று நடக்க போறது கிடையாது. ஏன்னா அவங்களோட முழு மார்க்கெட்டே இங்கே தான். அடுத்து மானிட்டைசேஷனை கொண்டு வர போறாங்க, வாட்ஸ்அப்ல ஆட்ஸ் கொண்டு வர போறாங்க. அடுத்தடுத்து அவங்களோட பிளான்ஸ் பெருசா இருக்கும்போது இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை எடுக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஒன்று, அவங்க இறுதிக்கட்டமா எந்த ஒரு தனியார் நிறுவனமா இருந்தாலும் மக்களோட பிரைவசியை பாதிக்கிற அளவுக்கு தான் அவங்க கொண்டு போய் நிறுத்துவாங்க. அப்படியே நீங்க வாட்ஸ்அப் வெளில போகுது, உண்மையாவே நேர்மையான ஆட்கள் தான் அவங்க வாட்ஸ்அப் வெளில போறாங்கன்னா வேற ஒரு ஆளை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோதான்.
டெலிகிராம் சிக்னல் மாதிரி.
ஆமாம் அவ்வளோதான்.
ஏற்கனவே இப்படி வாட்ஸ்அப்ல ஏதோ குறைபாடு இருக்கும்போது ஒட்டுமொத்தமா கொத்தா போய் சிக்னலுக்கு மாறினதுனால நம்ம பார்த்தோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் சிக்னலை அவங்க பயன்படுத்தின மாதிரியே தெரியல.
இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா வாட்ஸ்அப் வந்து சும்மா மிரட்டி பாக்குது, அப்படிதான் இருக்கு.
மிரட்டி பார்க்குதுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வாதம். இப்படி ஒரு வாதத்தை வச்சு பார்க்குறாங்க.
ம்
ஏதாவது ஒரு
ம் ம்
கோல் அடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியம் இல்லை. இந்த ரூல் தான் மேலே வரும்னு நினைக்கிறேன்.
ரைட். அப்போ வாட்ஸ்அப்புக்கு கடைசி ஆப்ஷனு அந்த ரூலுக்கு ஒத்து போறதா தான் இருக்கணும். அப்படிதான் அது நிக்குது அவங்க.
அப்படி தான் வந்து நிற்கும். ஏன்னா இல்லைன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ண முடியாது இங்கே.
ம். ம். ம்.
ஏன்னா எவ்வளவு முக்கியமான இடத்துல அந்த வாட்ஸ்அப் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஆட்சியில் இருக்கிற அந்த கட்சி பிஜேபி இந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி எவ்வளோ வேலைகள் பார்க்குறாங்கங்கிறது தெரியும்.
ம்.
உங்கள் ஊர்லேயே இருக்கும், கோயில் திருவிழாவுக்கு ஆரம்பித்த வாட்ஸ்அப் குரூப்லலாம் உங்களுக்கு பிஜேபி மெசேஜஸ் வரும்.
ம். ம். ம்.
ஸோ பிஜேபி அப்படிங்கிற அந்த கட்சி வாட்ஸ்அப்பை நம்பி தான் இருக்குது. வாட்ஸ்அப் மேலே இவங்க கையை வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பும் இந்தியா விட்டு வெளில போகாது. அவர் தான் மார்க்கு தான் மோடிக்கு நண்பராச்சு, ஏதாவது பேசி ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
இப் ம். இப்ப இது பார்த்தா டபுள் கேமா தெரியுது. இப்போ பிஜேபிக்கும் வாட்ஸ்அப் தேவைப்படுது, ஆனா வாட்ஸ்அப் ஒரு நிபந்தனை முன்வைக்கிறாங்க.
ம்
இப்ப பிஜேபி ஒண்ணு அங்க ரூலை வந்து விடாப்படியா நிக்கணும், இல்ல வாட்ஸ்அப் விட்டு கொடுக்கணும். இப்ப கவர்மெண்ட்டுக்கு என்ன நிப- நிர்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும் எந்த கவர்மெண்ட் வருதோ அது அந்த ஐடி ரூலை எப்படி வேற மாதிரி மாற்றி அமைக்கிறா.
ம் ம்
அப்போ புது கவர்மெண்ட் வருதுன்னா அவங்க வேற மாதிரி மாற்றி அமைக்கிறாங்கன்னா வேற ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த கேஸே இல்லாமல் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு.
ரைட்டு.
திரும்ப பிஜேபியே வராங்கன்னா எலக்ட்ரல் பாண்டு மாதிரியான ஒரு கதை வாட்ஸ்அப்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ரைட். இதோடைய சாதக பாதகங்கள் குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் modi வித்தையின் முடிவு என்ன? மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் தீஸ்தா செதல்வாத் மற்றும் இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் மருதையன் ஆகியோர் பங்கேற்கும் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.